குடும்ப அமைதி மற்றும் ஒற்றுமைக்காக எந்த மாதிரியான பரிகாரங்கள் யார் செய்ய வேண்டும்?
குடும்ப ஒற்றுமை அப்படின்னாலே இதற்கான கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். ஸோ சந்திரன் வந்து நம்ம வந்து ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், ஆஹ் மனசு சந்தோஷமா இருந்தாதான் நமக்கு எதுலேயுமே நமக்கு சந்தோஷமும் திருப்தியும் இருக்கும். ஸோ சந்திரனுக்கு ஆஹ் டெய்லியே நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பிடி அரிசியை வந்து பசுமாடுகளுக்கு வந்து ஆஹ் நீங்க உணவுக்காக கொடுக்கலாம். இல்லை அரிசி தவிடு, நெல் இந்த மாதிரியான தானியங்களை தானமாக கொடுப்பது ரொம்ப விசேஷம். ஸோ தினப்படி நம்ம வந்து ஆஹ் ஒரு கைப்பிடி அரிசியை யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா இன்றைய காலத்துல அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனாலதான் சந்திரன் பலத்திருக்கிற அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு நாம இந்த சத்யநாராயண பூஜையெல்லாம் பண்றோம். பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயம் நீங்க சத்யநாராயண பூஜை பண்றதோ, லலிதா சகஸ்ரநாமம் சொல்றதோ, இல்ல லலிதா திரிசதி சொல்றதோ, ஏதோ ஒண்ணு கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில நாம ஒரு பெண் தெய்வத்தை ஆராதனை செய்வது ரொம்ப விசேஷம். ஆஹ் இல்ல பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய பசுமாடு, அதுக்கு வந்து ஏதாவது உணவு கொடுத்து அரிசி கொடுத்து இந்த பசுமாடை நம்ம வணங்கினால் நமக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி கடலோரத்திலோ அல்லது நீர்நிலைகளில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடுகள், அதுவும் பௌர்ணமியில பண்றது ரொம்ப நல்லது. சாயந்தரம் சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் தான் பலம் இல்லையா? ஸோ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கும் தீபம் ஏற்றி திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம சந்திரனை வணங்கி வந்தால் சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். அதனால இது இவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற பர்டிகுலரா அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. குடும்பத்துல யாராவது ஒருத்தர் இந்த சந்திர பிரீத்தியை செய்யும் பொழுது அந்த குடும்பத்தில் எப்பொழுதும் நிரந்தரமாக ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.